வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது modi அவர்கள் உக்ரைன் போயிருக்க நேரமாக பார்த்து ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா SC ST பிரிவினரும் ஆதிவாசி பிரிவினரும் தங்களை 9வது அட்டவணையில் சேர்க்கணும், இடஒதுக்கீடு கொடுத்து அப்படிங்கிறது போராட்டம். குளிர்கால கூட்டத்தொடரில் அதை நிறைவேற்றணும் அப்படின்னு இப்போ நேற்று சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா ரொம்ப பெரிய போராட்டம் வெடிக்குங்கிறாங்க. அண்மையில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த இந்தியா முழுதாக நடந்த போராட்டத்தில் ஒரு 5 மாநிலங்களில் அதனுடைய வீச்சு தெரிஞ்சது. குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட், யூபியில் பல இடத்துல, மகாராஷ்டிராலையும் அதனுடைய அதிர்வுகள் உணரப்பட்டது, ஹரியானா. இது bjpக்கு இப்போ ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா எந்த bjp இதை வைத்து ஓட்டு வாங்கியதோ அது பிரச்சனை. எந்த bjp உத்தரப்பிரதேசத்தில் யோகி என்ன பண்ணார்? முதல்ல யோகி 2014 வரும்போது என்ன பண்ணார்? காங்கிரஸிடம் இருந்த உயர் ஜாதியினர் வாக்குகள் மட்டும்தான் காங்கிரஸ் இருந்தது, தலித் வாக்குகள் இதெல்லாம் காங்கிரஸ்கிட்ட இல்லை, பிஎஸ்பிகிட்ட இருந்தது. இந்த படகு ஓட்டுற தொழிலாளர்கள், மற்ற ஓபிசி, அதாவது யாதவர்களை தவிர மற்ற எல்லாரையும் ஒன்றிணைத்த பெருமை யோகிக்கு சேரும். அது அமித்ஷா போட்ட ரோட். என்ன செஞ்சார்? எல்லாருக்கும் வாங்க, உங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு வேணுமா, ரைட் தரோம் அப்படின்னு உடனே தந்துட்டாங்க. மற்றவங்களாம் பரிசீலனை பண்ணுவாங்க. யோகி உடனே தந்தார். உடனே தந்துறதுக்கு தானே எப்பயும் மரியாதை இருக்கும். இப்போ ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுறோம், உடனே நிறைவேற்றிட்டோங்க. ஆனால் அந்த ஆர்டர் வரத்துக்கு 2 வருஷம் ஆகும். இல்லை உயர் நீதிமன்றத்தில் போய் அடிபடும், உச்சநீதிமன்றத்தில் அடிபடும். தமிழ்நாட்டில் என்னாச்சு? கடைசி நாள் தேர்தலுக்கு முதல் நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தார். இன்ன வரைக்கும் அது கிடைக்கல. ஆனால் என்னென்னா வன்னிய மக்களுக்கு உடனே கொடுத்தார். அந்த உடனே எப்பயுமே மக்களுக்கு துரித உணவுனா ஒரு விருப்பம் இல்லை. அந்த மாதிரி உடனே என்னாச்சு? யோகிக்கும் தெரியும் இது வேலைக்கு ஆகாதுன்னு. எல்லா ஜாதியினருக்கும் இந்த நிஷாந்த், அதாவது இந்த படகோட்டுற தொழிலாளர்கள்லேருந்து apnadalலேருந்து எல்லா சமூகங்களுக்கும் உள்ஒதுக்கீடு கொடுத்தார். எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. ஒருத்தருக்கு கூட அந்த இடஒதுக்கீடு கிடைக்கல. அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பு இன்றைக்கி பல இடத்துல உள்ஒதுக்கீடு கிடைச்சவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பு கிடைக்கல. ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து நிறையா பேரை ரெக்ரூட் பண்ணி அதெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. பீகாரில் இதே மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்து நிதிஷ்குமார் அரசுக்கு அது ஒரு பின்னடைவு, அது வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்படி இந்தியா முழுக்க பிரச்சனை. ஒன்றும் இல்லைங்க, மராத்தா இடஒதுக்கீடு என்னாச்சு? ஏன் கொடுக்க முடியல? கொடுத்தா அடி வாங்கிடும், ஒன்றும் பண்ணவே முடியாது. ஆனால் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து தான் ஷிண்டே வந்து நிறையா கொடுத்துட்டு வந்துட்டார். கொடுக்க முடியல. மேலே காரணம் இப்போ ஷிண்டே வந்து இப்போ ஸ்டாலின் சொல்லுவார், நாம் என்னங்க பண்ணுறது, நம்ம பண்ணுறோம், மேலே கொடுக்க மாட்டுறாங்கன்னு. ஆனால் ஷிண்டே அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, நிதிஷ்குமார் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, யோகி அந்த வார்த்தையை சொல்ல முடியாது.
மேலேயும் கீழே நீங்கள் தான் இருக்கீங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க இன்றைக்கி? 2 நாளைக்கு முன்னாடி பந்து, அது பீகார், மகாராஷ்டிரா, யூபி, ஹரியானா, ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் பெருமளவுக்கு வந்து அதனுடைய தாக்கம் உணரப்பட்டது. ஏன்னா ஆதிவாசிகள் கூட்டமைப்பும் SC ST பிரிவும் குளிர்கால கூட்டத்தொடரிலே 9வது அட்டவணையில் சேருங்கிறது இப்போ கோரிக்கை வச்சுட்டாங்க. வச்சுட்டிங்கன்னா இல்லை இந்தியா முழுக்க போராட்டம். இப்போ bjp இதை எப்படி சமாளிக்க போகுது? ஐயா வேறு இப்போ நேற்று வந்து அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு இப்போ உக்ரைன் போயிருக்கார் போகிற நிறுத்துறதுக்கு. இந்த நேரத்தில் இது ஒரு தலைவலி. சரி, இந்த தலைவலியாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நேற்று இந்தியா டுடே நடத்திய அந்த மெகா கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேட்டு, இந்த 3 ஸ்டேட்லேயுமே தலித் வாக்குகள் ஏற்கனவே பிஜேபிட்டிருந்து காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. தலித் வாக்குகள் பிஜேபிக்கு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். தலித்துகளுக்கான கட்சி bjp இல்லை. ஆனால் bjp என்ன பண்ணிடுச்சு, அங்கங்கே ஒரு ஓபிசி லீடரை உருவாக்கி தலித்துகளையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. யோகி ஒரு ஓபிசி லீடர் தான். இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலித்துகளை உள்ளே கொண்டு வந்தது பிஜேபியுடைய வெற்றிக்கு காரணம் வட இந்தியா முழுவதும். இந்த பக்கம் வந்து உயர் ஜாதியினர் மட்டும்தான் காங்கிரஸில் இருந்தாங்க. இப்போ அதனால தான் காங்கிரஸ் வீணாக போச்சு. இப்போ தான் காங்கிரஸ் டெவலப் ஆகிடுச்சு. எந்த தலித்துகள் பிஜேபிக்கு தோளோடு தோள் நின்றாங்களோ அந்த தலித்துகள் இந்த மாட்டிறைச்சி விஷயம், அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற போகிறாரு, இந்த விஷயத்தெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்து இன்னைக்கு அப்படியே காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. பிஎஸ்பிட்டும் இல்லை. அப்போ என்ன நடந்திருக்குது, இந்த ஆதிவாசிகள் கூட்டமைப்பும் இந்த SC ST பிரிவினர் இந்த 2 பேரும் சேர்ந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது நிறைவேற்றலைன்னா பிஜேபிக்கு ஒரு சிக்கல். ஏன்னா சிராக் பாஸ்வானுக்கு சிக்கல், அவர்கிட்ட வாக்கு வங்கி போயிடும். அடுத்த வருஷம் தேர்தலை, சட்டமன்ற தேர்தலில் நடக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு பிரச்சனை, தலித் வாக்குகள் போயிடும். மகாராஷ்டிராவில் சிக்கல். இந்தியா முழுக்க 121 தொகுதிகள் தலித் ஆதிவாசிகள் 2 பேரும் இணைந்த தொகுதிகள். நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசிட்டோம். இதுக்கு முந்தின தேர்தலில் 2019 87 இடங்களை ஜெயித்த bjp போன தேர்தலில் 44 இடம் தான் ஜெயிக்குது. அப்போ பாதிக்கு பாதிக்கு இடம் குறைஞ்சிருச்சு bjp. அதில் இன்னும் கொஞ்சம் 20 ஜெயிச்சிருந்தால் மெஜாரிட்டி கிடச்சிருக்கும். அப்போ உங்ககிட்ட எப்பயுமே bjp இருக்கக்கூடிய பாரம்பரியமான ராஜபுத்திர இனம், பூமிகார் இனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம பிராமின், இவங்கெல்லாம் கரெக்ட். ஜாட்லாம் ஓட்டு போடல, பிராமின்லாம் ஓட்டு போட்டாங்க, பூமிகார் ஓட்டு போட்டாங்க. ஆனால் என்னென்னா ராஜபுத்திர இனமே கொஞ்சம் பிரிஞ்சு போச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தலித் இன மக்கள் ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிராவில் மூட் ஆஃப் the nation என்ன சொல்லுது, குறைஞ்சது, அதாவது ரொம்ப குறைவாக SC ST மக்கள் 14% பேர் இருக்காங்க மகாராஷ்டிராவில். 14%, 14% இவங்க பண்ணுறப்ப குளறுபடியால் ஏற்கனவே 7% காங்கிரஸுக்கு போயிடுச்சு. இவங்க குளறுபடியால் 10% போகக்கூடிய அபாயம், மொத்தமாக உலகக்கூடிய 12ம் போகலாம்.
1% கூட தான் அங்கே இருக்கும். அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது நிலவரம். அப்போ இதை வந்து கரை போட தெரியாமல் bjp தடுமாறுது. சரி, ஏங்க நீங்கள் தான் சொல்கிறீங்களே குளிர்கால கூட்டத்தொடரில் போட்டு அறிவிச்சிட வேண்டியதானன்ட்டு. என்ன சிக்கல்னா, ஏற்கனவே இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா, இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் போட்டு சிறப்பு சட்டம் பண்ணுறதை bjp விரும்பலை. bjp ஏன்னா அவங்களுடைய ஐடியாலஜியே இதுக்கு ஒத்து வராது. இந்த இடஒதுக்கீடுக்கே ஐடியாலஜிக்கு எதிரானவங்க தான் bjp. 69% இடஒதுக்கீடுக்காக விபி சிங் வந்து பண்ணுறதுக்காக தானே அவங்க ஆட்சியை கவுத்தவங்க தானே bjp. அப்புறம் எப்படி இது கொடுப்பாங்க? அப்போ மோடிக்கு இது ஒரு பெரிய சிக்கலாமையுது. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ்க்கு இதுக்கு விருப்பம் இல்லை. ஆர்எஸ்எஸ்க்கு எப்பயுமே இந்த இடஒதுக்கீடு எதுக்கீடு இதெல்லாம் விருப்பம் இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க, அதாவது உயர் ஜாதியினரில் வந்து ரொம்ப ஏழை மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களையும் நீங்கள் வந்து அவங்களுக்கும் இது கொடுங்க, இது இடஒதுக்கீடு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான சட்டத்தை கொண்டு வரணும் அவங்களோட எண்ணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயம் அது எப்படி எதிரொலிக்க போகுது? ஏற்கனவே இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த கூட்டமைப்பினர் ராகுல் காந்தியை போய் பார்க்க போகிறாங்க, ஏன்னா காங்கிரஸ் ஆதரவு தரப்போகுது. ஒருவேளை காங்கிரஸுக்கும் தெரியும் இது நல்லா முடியாது, இது உள்வடிக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு தெரியுங்க. ஆனால் ஒரு அரசியல் தான். காங்கிரஸ் என்ன சொல்லி, இல்லை நாங்கள் வந்தால் கொடுப்போம். ஏன்னா ஏற்கனவே வந்து நிதிஷ்குமார் வந்து அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டதுக்கு காங்கிரஸ் என்ன சொன்னிச்சு, நாங்கள் எங்ககிட்ட வந்தால் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறதுன்னு தானே சொன்னாங்க. கொடுக்குறாங்களோ இல்லையோ சொல்லுவாங்களா, அதானே அரசியல். எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தானே பண்ணும். இப்போ என்ன சிக்கல்னா, மோடிக்கு காங்கிரஸ் தலைவர்கள் இதற்கு ஆதரவு கொடுத்துடக்கூடாது, அவங்களும் சேர்ந்துட்டோம்னா பெரிய போராட்டம். இப்போ நினச்சி பாருங்களேன், இந்தியா முழுக்க வந்து இந்த கட்சிகள், அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினரும் ஆதிவாசி பிரிவினரும் ரெண்டு பேரும் போராட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து இந்தியா கூட்டணி ஆதரவுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் தமிழ்நாடு? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆதரவுன்னா அந்த பஸ்ஸெல்லாம் ஓடுமா? அப்போ இந்தியா முழுக்க பிரச்சனை வந்துடும் bjpக்கு. இதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியல. இது வந்து கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி அடி வாங்கும்னு தெரிஞ்சு பொய்யான வாக்குறுதிகளை ஏற்கனவே எல்லா ஸ்டேட்லேயும் bjp கொடுத்துருச்சு. அதனுடைய விளைவு தான் இப்போ மாட்டிக்கிறாங்க. இதையும் தாண்டி சில ஸ்டேட்டில் இப்போ யோகி வந்து வெளியில் போய் ஆமாங்க நான் தெரியாமல் உள்ஒதுக்கீடு கொடுத்தேன்னு எப்படி சொல்லுவார்? உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்க நிலுவையில் நீ தான் ஏன் கொடுத்தேன்னு கேட்குறாங்க. அங்கே இருக்க மக்களுக்கு புரியல, யோகி கொடுத்தாலும் எஃபெக்ட் இல்லை, அப்போ அவர் கொடுத்ததே பொய், கொடுத்துருக்கக்கூடாது. அதை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டார், 10 வருஷம் ஆண்டாச்சு, அதனால தான் இந்த தடவை தோல்வி. இப்போ இந்த விஷயத்தில் ஆதிவாசிகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினரும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுனால அந்த இது பீம் சேனா அவங்க ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் என்னென்னாங்க, இப்போ வந்து யோகிக்கு எதிராக ஏற்கனவே அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு கோபம் இருந்தது. என்ன கோபம்? இந்த மாடுகள்லாம் வந்து வயசானா கூட அதை கொல்லக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுறணும், அது வேலியில் கூட போய் மேயும், வேலியில் மேய்ஞ்சி வேலியில் வந்து ஏதாவது அந்த மாடுக்கு காயம்பட்டால் அந்த ஓனரை அடித்து துரத்திடுவாங்க, அதுக்குன்னே பசு பாதுகாப்பு படைன்னு ஒன்று வச்சிருக்காரு. இதெல்லாம் ஏற்கனவே இந்த பீம் சேனா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கோபமாக இருந்தது. இப்போ எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதை எதிர்கொள்ள முடியாமல் இன்றைக்கி bjp தவிக்குது. ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் இந்த போராட்டம்.
நம்ம ஹரியானா இந்த காஷ்மீர் எலெக்ஷன் நடக்குது, ஹரியானாவில் கணிசமாக அவங்க இருக்காங்க. இப்போ போயிட்டு நீங்கள் அவங்கள ஏதாவது பண்ணீங்கன்னா பிரச்சனை வந்துடும். ஏற்கனவே விவசாயிகள் போராட்டத்தில் ஜாட்டின மக்கள் ஓட்டு போயிடுச்சு. இப்போ இதை வந்து எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் திணறிட்டு இருக்குது bjp. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை இதை பற்றி பேசுவாரா? எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு என்ன இவங்களுடைய கொள்கை என்ன சொல்லுங்கள்? இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காங்களா? ஏன் பேச முடியல? அதான் நம்ம ஒன்று சொல்லிட்டோமே, இவர்களுக்கு எதிராக தலித்துகள் திரும்பிட்டாங்க. ஏன்னா தலித்துகள் எப்படி சிறுபான்மையினர் ஒட்டுமொத்தமாக அப்படி ஃபோர்ஸாக வாக்களிக்கிறாங்களோ அதே மாதிரி தலித் மக்கள் வாக்களிப்பாங்க. அப்போ தலித்துகளும் இஸ்லாமியர்கள் ரெண்டு ஓட்டும் அப்படியே இந்தியா கூட்டணிக்கு விழுதுன்னா வேறு எந்த ஓட்டு அப்படியே விழும் சொல்லுங்கள்? பிராமின் ஓட்டு எவ்வளோ இருக்குது ஒவ்வொரு ஏரியாலையும்? ஒன்றும் இல்லையே. அப்போ இது ஒரு bjpக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். இதை வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய apnadalலேருந்து அந்த அனுப்பிரியா பட்டேல்லாம் உணர்றாங்க, அவங்க வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஏன் நிதிஷ்குமார் பேச போகிறதா சொல்கிறாங்க, chiragpaswan பேச போகிறது, ஏன்னா அவங்க ஸ்டேட்டில் அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். பீகார் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இப்போ ஆளுங்கட்சி நிதிஷ்குமார் கட்சி, ஆதிவாசிகளும் நம்ம எஸ்சி எஸ்டி பிரிவினரும் இந்தியா முழுக்க போராட்டம், தமிழ்நாட்டில் எஃபெக்ட் இருந்துச்சு. இப்போ நம்ம சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும் அப்படிங்களா இந்தியா முழுக்க போராட்டமானு. ஆனால் பீகாரில் பார்த்தா நிறைய இடத்துல பஸ் ஓடல, ஸ்டேட் நிதிஷ்குமார் ஆள்றாரு. ஏன்னா சிராக் பாஸ்வானே ஒன்றும் பேச முடியாது, இல்லைன்னா அவரை ஒரு வழி பண்ணி விட்ருவாங்க. இதே மாதிரி மகாராஷ்டிராவில் சில இடத்துல கடை அடைக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த தலைவலி எப்படி தீர்க்க போகிறான்னு தெரியல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த மக்களை பிளவுபடுத்தி எப்படி bjp ஆட்சிக்கு வந்ததோ அதே பிரச்சனையில் இன்றைக்கி மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. இவருடைய உண்மை முகம் வெளியில் வந்துருச்சு. ஏன்னா இவங்க யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இஸ்லாமியர்களை மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணுவோம்னு நினச்சாங்க. தலித்துகளுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, இருந்தாலும் தலித்தை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி காலத்தினுடைய கோலம் தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த விஷயத்திலிருந்து வெளியில் வர்றது ரொம்ப கடினம். இது கண்டிப்பாக 3 மாநில தேர்தல் இல்லை, மொத்தமாக bjpக்கு ஒரு பெரிய இறங்கு முகமாக இருக்குது. ஏன்னா நிதிஷ்குமார் chiragpaswan அதை விட மாட்டாங்க, கண்டிப்பாக கொண்டு வரணும்பாங்க. அப்போ கொள்கை ரீதியாக பிரச்சனை வரும் bjpக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். இது bjp எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு கொள்கை ரீதியான சித்தாந்தம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நிறைய அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களால முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல், இது பொது சிவில் சட்டம், இதெல்லாம் ஆர்எஸ்எஸோட கொள்கை. இது bjp நிறைவேற்றணும் தான் பதவிக்கே வந்தீங்க. அதை நிறைவேற்ற அப்பப்போ பண்ணுறாரு, டப்பு டப்பு டப்புன்னு கூட்டணி கட்சி அடிக்கணும்னா மோடியால் ஒன்றும் பண்ண முடியல. modi ரொம்ப பெரிய ஆள்னு பார்த்து பிம்பம்லாம் ஒன்றும் போய் மோடியோட இமேஜே போய் modi ஓட்டு கேட்டு வந்தாலே கூட்டம் சேராதுங்கிற ரேஞ்சுக்கு போய் அனைவராலும் ஒரு எப்படி சொல்கிறது, அப்பா bjp விட்டு நீ தயவுசெய்து 75 வயசு கிளம்புங்கப்பாங்கிற அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. இதுதான் காலத்தின் கோலம். கண்டிப்பாக இது நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.